அறுவை சிகிச்சை என்று சொல்லக்கூடிய ஆபரேஷன் இல்லாம மூட்டு வலிக்கு, மூட்டு ஜவ்வு கிழிவுக்கு, முட்டு தேய்மானத்துக்கு, முட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணெய் பசை இல்லாம கால் முழுவதும் தேய்மான நிலைமையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் சர்ஜரி சிகிச்சை மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும். முட்டுக்குள்ள எண்ணெய் பசை இல்லாம கடக்கு முடக்கு பல நோய்களால் பாதிக்கப்பட்டு வந்தவங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான ஆண் பெண் இருபாலரும் அதிகமான நபர்களை சிகிச்சை எடுத்து முழுமையான முறையில குணமடைஞ்சு விடுதலை அடைஞ்சு நிம்மதியா வாழறாங்க. இது சம்பந்தப்பட்ட அதிகமான வீடியோக்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக், யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். நார்மல் கூகுள்ல ஹிஜாமா திருநெல்வேலின்னு கொடுத்தீங்கன்னாவே நம்மளுடைய எல்லா பேஜுகளும் அதுல விசிபிளா காமிக்கும். அதுல போய் கட்டாயம் எல்லா வீடியோக்களும் பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கை விட்டக்கூடிய ஒரு ட்ரஸ்டபிள் காணொலி, ட்ரஸ்டபிள் வீடியோவா அந்த வீடியோ இருக்கும். நிறைய நபர்கள் முட்டு தேய்மானத்தால பாதிக்கப்பட்டு முட்டு தேய்மானத்தை முழுமையா குணப்படுத்தக்கூடிய ஒரு சிகிச்சை. சரியான முறையில சிகிச்சை எடுத்து சரியான முறையில டயட்டை ஃபாலோ பண்ணி சரியான முறையில நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை அமைச்சுக்கிட்டாவே போதும், முட்டு தேய்மானத்துக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் மிக மிக இலகுவான முறையில் குணப்படுத்திட முடியும். நிறைய நபர்கள் வீடியோ எடுத்தவுடைய போட்டோவும் நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம், வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். மூட்டு வளர்ந்த நிலைமையில கபடி, கிரிக்கெட் போன்ற காலகட்டம் விளையாடும் போது முட்டுக்குள் இருக்கக்கூடிய ஏசிஎல், பிசிஎல், எம்சிஎல், எல்சிஎல் சொல்லக்கூடிய நான்கு வகையான ஜவ்வுகள் கிழிஞ்ச நிலைமையில, முட்டு கால் வளைஞ்சு கோபுரமான நிலைமையில, ஒரு கால் தான் இருக்கும், ஒரு கால் பிறவியில இல்லாம வந்த நிலைமையில, மற்றும் கால் வந்து ஒரு கால் விபத்துல ஒரு கால் இல்லாம ஒரு கால் ஊனி ஊனி நடந்ததுனால அதிகமான பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட நிலைமையில சிகிச்சை எடுத்திருக்காங்க. முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.
நான் வந்து நன்றி சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன்.